Happy morning students, glory to Montfort. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? தமிழ் மொழியில் உள்ள எழுத்துக்களில் இணை எழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். பார்ப்போமா? இணை எழுத்துக்கள்னா என்ன? சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. அதாவது சில எழுத்துக்கள் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டு இக்கு அப்படின்னு வருதுன்னா அதற்கு அதோட ஒற்றுமை உடைய அதே எழுத்து என்ன செய்யும்? பக்கத்தில் வரும். இப்போ நம்ம அடுத்தது உயிரெழுத்துக்களில் 12 இருக்கு இல்லையா? அதில் என்ன இணை எழுத்துக்கள் வரும்னு பார்ப்போமா? உயிரெழுத்துகளில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்களாக வரும். இந்த அட்டவணையை பாருங்க, எப்படி கொடுத்துருக்கு? ஃபஸ்ட்டு நெடில் எழுத்து இருக்குது, அடுத்தது என்ன இருக்குது? குறில் எழுத்து இருக்குது. இப்படி தான் இணை எழுத்துக்கள் வரும். அதாவது குறில் எழுத்து இல்லாத ஐ எனும் எழுத்துக்கு ஈ என்பது இணை எழுத்தாகும். அதாவது ஔ என்ற எழுத்துக்கு உ என்பது இணை எழுத்தாகும். சரி, இது எப்படி வரும்? இரண்டும் தனியாக தானே இருக்குது, மற்ற எழுத்துக்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கு. பார்த்தீங்களா? ஐ ஔ இரண்டும் தனித்தனியாக இருக்கு. அப்போ என்ன நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு எது இணை எழுத்து அப்படின்னா, சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. அதாவது இந்த எழுத்துக்களோட சொல்லில் முதலில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது கிடையாது. அப்போ ஐ என்ற எழுத்திற்கு எது இனமாக வருது? ஈ. அதன் உச்சரிப்பை பார்த்தீங்கன்னா ஐ. அப்போ எதில் முடியுது? ஈ இல்லையா? அதே போல் ஔ, அது எதில் முடியுது? உ என்ற உச்சரிப்பில் முடியுது. அதனால் ஐ என்ற எழுத்திற்கு ஈ இணை எழுத்தும் ஔவுக்கு உ என்ற இணை எழுத்தும் வரும். அப்போ எப்படி வருது? அதாவது அளபடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். அதாவது என்ன சொல்கிறாங்க? அப்போ ஔ என்னும் எழுத்துக்கு உ என்பது இணை எழுத்தாகும். புரியுதாமா? இப்போ இது என்ன சொல்கிறாங்க? சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை, அளபடையில் மட்டுமே நெடிலை தொடர்ந்து அதனுக்கு இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். இந்த அட்டவணையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். சரியா? அப்போ ஐ என்ற எழுத்திற்கு எந்த இனமான எழுத்து வருது? ஈ. ஔ என்ற எழுத்திற்கு எது இனமான எழுத்து வருது? அப்போ இந்த இரண்டு எழுத்துக்களை தவிர மற்ற உயிரெழுத்துக்களை பாருங்க. ஆக்கு எந்த எழுத்து துணையாக வருது? அ இணை எழுத்து.
இப்படித்தான் உயிரெழுத்துக்கள் அதற்கு இனமான எழுத்துக்களோடு சேர்ந்து வருவது இன எழுத்துக்கள் ஆகும். இப்போ எடுத்துக்காட்டு பார்ப்போமா? இப்போ இந்த எடுத்துக்காட்டை பாருங்க. என்னென்ன எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க? திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அன்பு, தென்றல். இந்த எடுத்துக்காட்டில் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்களில் இனமாக இருக்கா? இல்லை. எப்படி இருக்குது? உயிர்மை எழுத்துக்களில் இனமாக இருக்குது. சரியா? அப்போ இக்கு கூட்டல் அ க, இங்கு கூட்டல் அ ஞ, அப்படி தான் இந்த எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. இப்போ மெய்யெழுத்துக்கள் எத்தனை? 18 இல்லையா? இந்த மெய்யெழுத்துக்கள் 18ல் எப்படி அதற்கு இனமான எழுத்துக்களோடு வருதுன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மெய்யெழுத்துக்கள் அட்டவணையை பார்த்தீங்களா? எப்படி வருது? இங், இக், அதுக்கு இனமான எழுத்தோடு வருது. இஞ்ச், இச் வருது இல்லையா? இன், இட்டு வருதா? இன், இத்து, அதுக்கு இனமான எழுத்தோடு வருது. இம், இப், இனமான எழுத்து வருதா? இன், இர். மெய்யெழுத்துக்கள் அதுக்கு இனமான எழுத்துக்களோடு சேர்ந்து வருகின்றது. இது மெய்யெழுத்துக்களில் உள்ள இன எழுத்துக்கள் ஆகும். சரி, இப்போ மெய்யெழுத்துக்களில் நம்ம சொல்கிறோம் இல்லையா? என்னென்ன சொல்கிறோம்? 3 பிரிவு சொல்கிறோம். என்னென்ன? இந்த பாருங்க, வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று 3 பிரிவாக மெய்யெழுத்துக்கள் 18 பிரிக்கப்படுகிறார்கள் இல்லையா? சரி, இப்போ மெய்யெழுத்துக்கள் என்னன்னு நம்ம சொல்கிறோம். மெய்யெழுத்துக்களை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் சொல்லுங்க பார்ப்போம். தெரியலையா? சரி, நான் சொல்கிறேன். மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ மெய்யெழுத்துக்கள்னா புள்ளி வைத்த எழுத்துக்கள், அதை ஒலிக்கின்ற அளவு அரை மாத்திரை. அப்போ வல்லின எழுத்துக்கள் என்னென்ன இருக்கு? கசட தபர என 6 எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்கள். பார்த்தீங்களா இந்த படத்தில்? அடுத்தது பார்த்தீங்கன்னா மெல்லின எழுத்துக்கள் இருக்கு. ஞஞன நமன, இதுவும் இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஞஞன நமன சொல்லுங்க பார்ப்போம். ஞஞன நமன, இதுதான் மெல்லின எழுத்துக்கள். அடுத்து இடையின எழுத்துக்களை பாருங்க. என்னென்ன எழுத்துக்கள் இருக்கு? எரல வழல. சொல்லுங்க பார்ப்போம். எரல வழல, எரல வழல. இவை என்ன எழுத்துக்கள்? இடையின எழுத்துக்கள். இந்த பிக்சர்ல பாக்குறீங்களா? அப்போ மெய் என்பது என்ன? உடம்பு என பொருள்படும் இல்லையா? மெய் என்பது என்ன? உடம்பு. அப்ப மெய் எழுத்துக்கள் எதிலிருந்து பிறக்குது? நம்ம உடலின் இயக்கத்திலிருந்து அதனுடைய உச்சரிப்புகள் பிறக்கின்றது. மெய்யெழுத்துக்கள் எத்தனை? 18மே நம்ம உடலின் இயக்கத்திலிருந்து பிறக்கின்றது.
சரி, இப்போ நம்ம வல்லின எழுத்துக்கள் பார்த்தோம், மெல்லினம் பார்த்தோம், இடையினம் பார்த்தோம் இல்லையா? அந்த வல்லின எழுத்துக்கள் ஆறும் அதனுடைய உச்சரிப்பு எப்படி இருக்கும்? கொஞ்சம் ஓசை அதிகமாக சவுண்டு உடையதாக இருக்கும், வன்மையாக ஒலிக்கின்றதுன்னு சொல்கிறாங்க. அப்போ மெல்லின எழுத்துக்கள்னு சொல்கிறப்ப அது சொல்லி பாருங்க, ஞ நமன, அது எப்படி ஒலிக்குது? மென்மையாக ஒலிக்குது. சரி, அடுத்தது இடையின எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? இடையின எழுத்துக்கள் என்ன செய்யுது அப்படின்னா, வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கின்றன. புரியுதாமா? சரி, அப்போ 6 வல்லின மெய்யெழுத்துகளும் 6 மெல்லின எழுத்துகளும் இணை எழுத்துக்களாக வரும். அப்போ வல்லின எழுத்துக்களுக்கு பக்கத்தில் என்ன எழுத்துக்கள் வருது? மெல்லின எழுத்துக்கள் வருது. சரியா? அடுத்தது மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்துக்கள் வரும். சரி, இப்போ இந்த அட்டவணையை பாருங்க. இந்த அட்டவணையில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? நம்ம ஏற்கனவே சொன்ன வல்லினம், மெல்லினம், இடையின எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அடுத்ததாக நம்ம இந்த அட்டவணையில் பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதற்கு இனமான எழுத்துக்கள் கீழே இருக்குது. மேலே கொடுத்துருக்கிற சொற்றொடரில் விடுபட்ட எழுத்தை கீழே எந்த இன எழுத்துக்கள் வரும்னு பார்த்து நீங்கள் எழுதணும். வீட்டில் எழுதி பழகுறீங்களா? Okay, thank you students. Bye.